அஸ்ஸலாமு அலைக்கும். Hi my TV families. இன்றைக்கி நம்ம ஆட்டோட லிவர் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். எப்போவுமே பண்ணுற மாதிரி ஒரே மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம லிவரை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம், பெரிய பெரிய பீஸாக. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் நம்ம விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். ஏன்னா அதில் இருக்கிற நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல்லு அதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். இதுக்கு நான் வந்து ஒரு கேப்சிகம் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த livergravy வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டான மெத்தடாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், சால்ட்டு கொஞ்சமாக, அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நம்ம கர்டு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சுக்கலாம், ஆயில் போட்டுக்கலாம். ஒரு சின்ன பட்டை 2-3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்ச லிவரை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம ஆயிலே சுருள சுருள வதக்கலாம். அந்த கேர்டு மசாலா எல்லாமே அந்த ஆயிலே நல்லா பிரண்டு வர மாதிரி நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம இதுவும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். தண்ணி இல்லாமல் ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம்மை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச மசாலா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து கொஞ்சமாக வெந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் கிரேவி வந்து திக்காகணும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். டோட்டலாக ஒரு 10 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணோன்னா சூப்பராக நம்மளுடைய livergravy ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கார்னிஷ்காக கொஞ்சமாக கொரியாண்டர் லீஃபோ க்ரீன் சில்லியோ நான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய livergravy ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இது சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ணேன். நல்ல சாஃப்டான மல்டிகிரெயின் ஆட்டால் செஞ்ச சப்பாத்தியும் இந்த லிவர் கிரேவியும் சூப்பராக இருந்துச்சு காம்போ. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த கேப்சிகமுடைய டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம கேர்ட்லேயே நம்ம வந்து ஊற வைக்கிறதுனால நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நம்மளுக்கு வந்து லிவர் வெந்துடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.